Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம லீவு நாளில் சரவணா ஸ்டோர் போயிட்டு இருந்தோங்க. அந்த வீடியோ தான். நாங்கள் என்ன எங்கே போயிருக்கோம், என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். சரவணா ஸ்டோர் என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. ஒரே ஜாலியாக இருந்ததுங்க.
பாப்பா அங்கே நில்லுமா,
ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு பிக்சர், ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு இது போடுறாங்கங்க.
போய் டக்குன்னு நில்லுமா.
ரொம்பவே நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. செட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. நம்ம போகிறதே ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம் அப்படி போவோம். ஆனாலுமே அழகாக இருக்கும். ரொம்ப நல்லா பண்ணிருப்பாங்க. அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போதே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் அண்ணாச்சி பாருங்கள், சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி. லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பா பார்த்துட்டு இருந்தோம். லிஃப்ட் வந்துருச்சு. நாங்களும் லிஃப்ட்டில் ஏறிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்ததுங்க லிஃப்ட்டில் போகும்போது. நான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் வீடியோ எடுக்கிறேனே. நான் நாங்கள் எப்பவுமே போவோம், ஆனால் நான் வீடியோ எடுக்க மாட்டேன். சரி கொஞ்சம் லாங் வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுக்கலாமே அப்படின்றதுனால வீடியோ எடுத்திருந்தேன் நான். நல்லா இருந்தது. அவ்வளோ கூட்டம்லாம் இல்லைங்க. கூட்டம் வந்து மீடியமாக தான் இருந்தது. மற்ற டைம்லாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். லிஃப்ட்லேயும் கூட்டம் அதிகமாக இருக்கும், சாப்பிட்ற இடத்துலையுமே கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது எங்களுக்கு. ஃப்ரீயாக போயிட்டு வந்தது. சரி டைம் ஆயிடுச்சுங்க, லஞ்சு சாப்பிடவே இல்லை. சரி சரவணாவில் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்ட்டு சாப்பிட போயிட்டோம். சாப்பாடு வாங்கியாச்சு. பிரிஞ்சி சாதம் தான் வாங்கணும். பிரியாணி இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. Chicken sixty five, chicken lollipop இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். லஞ்சு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாப்பாடெலாம் நல்லா சூடாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சாப்பிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். வீடியோ எடுக்கக்கூடாது மேடம் அப்படின்னுட்டாங்க. வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதே நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே டவுன் ஆயிடுது. சரி அப்படியே கொஞ்சம் சோஃபாவில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஃபோனுக்கு ஸ்டாண்டு வாங்கணும்னு நினச்சேங்க, மறந்துட்டேங்க. இந்த பசங்க பண்ணுற ஒரு இதுவில் அவங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு அவங்க கேட்டு தொல்லை பண்ணும் போது நம்ம வாங்க வந்ததை மறந்துடுறோம். பாப்பா பென்னு வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா, கலர் பென்னு. ஆனால் கடைசி வரல கலர் பென்னு கிடைக்கவே இல்லைங்க. சுற்றி சுற்றி தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. இது செப்பல் கடை, இது செப்பல் இருக்கும் இங்கே. நல்லா இருந்ததுங்க. ஆனால் ஜாலியாக வீட்டில் இருக்கிறதுக்கும் பெண்ணும் வந்து பார்த்தோம். ஆனால் கலர் பென் கிடைக்கவே இல்லை பாப்பாவுக்கு. நம்ம நார்மல் பென் தான் இருந்தது. சரி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இல்லைன்னு சொல்லி கூட கேட்கவே இல்லை பாப்பா. இல்லை நான் பார்ப்பேன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு.
ஓகேங்க, சரவணா ஸ்டோர் போயிட்டு வந்தாச்சு. ஒரே டயர்ட் ஆயிடுச்சுங்க.
அப்புறமா ஃபேன்சி ஐட்டம்லாம் வாங்கினேங்க கொஞ்சம். நாங்கள்
சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு வரலாம் தான் போனோம். நம்ம போயிட்டு சும்மா வந்துடுவோம். சரி கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்தோம். வளையலுங்க எனக்கு.
செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான். ரொம்பவே அழகாக இருக்குதுங்க இது. ரொம்ப நாளைக்கு இது லைஃப் வரும், கண்டிப்பாக லைஃப் வரும். எப்படி நான் சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். சின்ன பாப்பா பிறக்காததுக்கு முன்னே வாங்கினேன் இந்த மாதிரி வளையல் தான். ஆனால் அப்போ வாங்கினது நான் இவ்வளோ நாள் வரலும் இன்னமும் வச்சுருக்கேன். கலரே போகல, ஸ்டோனும் கொட்டவே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவும் நம்ம எங்கேயாவது வெளியில் போனால் யூஸ் பண்ணிட்டு வந்து கொஞ்சம் காட்டன் வச்சு தொடச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கினா ரொம்ப நாளைக்கு வரும். எனக்கு வளையலுங்க இது, பாப்பாங்களுக்கு வளையல். ரெண்டு பேருக்கும் ஒரே சைஸ் தான். அதனால நான் தனித்தனியாக வளையல் வாங்கவே மாட்டேன். ரெண்டு ஒரே சைஸ் வாங்கி ரெண்டு பேருக்கும் போட்டுருவோங்க. இதுவும் செவன்ட்டி சிக்ஸ் தான். ஹேர் கிளிப்புங்க. இது க்ரீனு, பிங்க்கு, மெரூனு, இது மூணுமே தேர்ட்டி ருபீஸ் தான். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நானே இது முப்பது ரூபாவான்னு ஆச்சரியமாக தான் பார்த்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு கலர் தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்கள். அப்புறம் கிளிப்புங்க. இந்த கிளிப்பு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது இருபத்தஞ்சி ரூபா இருந்தது. அப்புறம் முப்பது ரூபா ஆச்சு, அப்புறம் முப்பத்தஞ்சு ரூபா ஆச்சு, இப்போது நாற்பத்தி எட்டு ரூபா. அப்புறம் பாப்பாங்களுக்கு ப்ரேஸ்லெட்டுங்க. வந்ததாக இதோட கவரை பிரிச்சுட்டாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தஞ்சு ரூபாங்க. ஒன்று அறுபத்தஞ்சு ரூபா, ரெண்டு கிளிப்புங்க. பதினாலு ரூபா தான் ஒரு கிளிப்பு. ஒன்று வாங்கினா ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, அதனால ரெண்டு. எது வாங்கினாலும் ரெண்டு ரெண்டு தான். பட்டர்ஃப்ளை கிளிப்புங்க. நான் பன்னெண்டு ரூபா நினச்சி தான் வாங்கினேன். ஆனால் ஒன்று பன்னெண்டு ரூபா, ஒன்று பதினஞ்சு ரூபா. ரொம்பவே அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. க்யூட்டான கலரு, பிங்க் கலர். ஒன்று பிங்க்கு, ஒன்று பீச். அப்புறம் பின்னுங்க, தலைக்கு ஸ்லைடு இருபது ரூபா. நல்லா இருக்குங்க. சரவணாவில் வாங்குகிற கிளிப்பு பின்னால் நல்லா லைஃப் வரும், லூஸெல்லாம் ஆகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எப்போ பண்ணாலும் வாங்கிட்டு வருவேன். ஏற்கனவே கூட வாங்கி ஒரு செட்டு வச்சுருக்கேன், ஆனால் எங்கன்னு தெரிலங்க. தேடி பார்த்தேன் கிடைக்கல, அதனால ஒன்று வாங்கிட்டு வந்தேன். லிப்ஸ்டிக் பார்த்தீங்களா? லிப்ஸ்டிக் இல்லை இது, இது வந்து லிப்ஸ்டிக் எரேசர். காட்டவே முடியலங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது. லிப்ஸ்டிக் எரேசர் இந்த பாருங்க, லூஸாக தான் இருக்குது, வந்துருச்சு. வேணான்னா அழுவாங்க.
சோம்பப்படி பாம்பினோ நூற்றி அஞ்சு ரூபாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்று வந்து பைனாப்பிள், ஒன்று வந்து சாக்கோ, சூப்பராக இருக்கும். டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் வெளியில் வாங்கினா இருபது ரூபா ஒரு பாக்கெட்டு, முப்பத்தஞ்சு ரூபா ரெண்டு சேர்த்து. ரெண்டு பர்க்கு. எங்கள் கடையிலே சாக்லேட் பிஸ்கெட் எல்லாமே இருக்குது. ஆனாலும் வெளியில் போனால் வாங்கி தான் ஆகணும், சாப்பிட்டு ஆகணும். வாங்கலைன்னா கோச்சிப்பாங்க, அழுவாங்க. ஸ்லைம் எங்கே போனாலுமே இது ஒன்று வாங்கின்னு வருவோம். இப்போ நல்லா தானே இருக்குங்க. கொஞ்ச நேரம் கழித்து கையை போட்டணும், ஒரே ஸ்மெல்லு தான் வரும். அவ்வளோதாங்க.